Hello guys, welcome back to Rush click. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் ஆயித்தியமலைக்கு தான். ஆயித்தியமலைக்கு ஒரு ஒர்க் விஷயமா வந்தேன். சரியான ஒரு செட்டை காட்டாம்பு அம்பிட்டேன். ஒன்றும் வைக்கிளும் இல்லை, ஒன்றும் இல்லை. கிட்டத்தட்ட நான் அந்த ரோட்டால் ஃபுல்லாக சுற்றி நடந்து தான் வாரேன். இங்கே பீப்புள்ஸும் இல்லை, ஒன்றும் இல்லை. உள்ள ஒரு கோயில் ஒன்று இருக்குது. பார்க்க ரொம்ப பயங்கரமான கோயில் மாதிரி தான். நான் மட்டும்தான் இந்த பட்ட பகல்லே நான் மட்டும்தான் தனியாக போயிட்டு இருக்கேன். இதை பற்றி பயமாக தான் இருக்குது. இதில் பார்க்கவே பயமாக இருக்குது. ஸோ இப்போ நான் உள்ளாலாம் போயிட்டு இருக்கேன். மெயினுக்கு போய் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா விளங்கும், ஒரு ஒத்தையடி பாதை ஒன்று இருக்கும். இங்கே ஃபுல்லாக சுற்றி தண்ணி, ஃபுல் மரம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே இதாக தான் இருக்கும். வயல், காடு, மரம். என்னட்ட சொன்னாங்க, அந்த பனை மரத்துக்கு போனால் தான் பஸ் கிடைக்கும்னு சொல்லி. போய் பார்ப்போம். சில பாலம் முடிஞ்சிட்டுன்னு சொன்னாங்க. பாலம் முடிஞ்சிட்டுன்னு சொன்னாங்க. போகலாமான்னு தெரியா. பார்ப்போம் எப்படி போகிறேன், எப்படி உடைஞ்சிருக்கேன்னு பாருங்க. நீ பார்த்தீங்களா பாலம் எப்படி உடைஞ்சிருக்குதுன்னு. இந்த பாலம் உடைஞ்சதால எனக்கு சுற்றி வந்து சுற்றி ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சு போய் ஒரு விஷயம் செய்ய வேண்டியதாக போயிடுச்சு. விஷயம் மட்டும் இல்லை, ஒர்க், ஒரு ஒர்க் ஒன்று செய்ய விஷயமாக போயிடுச்சு. பார்ப்போம். ஆமாம் மாட்டேன். சரி, நான் இப்போ இந்த ரோட்டுக்கு தான் ஃபுல்லாக வந்தேன். ஏற்கனவே அந்த ரோட் பார்த்துருப்பீங்க. இந்த ரோட் கிட்டத்தட்ட 16 கிலோமீட்டர் போனால் தான் பஸ் வரும். அப்படி ஒரு சுச்சுவேஷன். நான் வந்து சுற்றி வந்ததால் ஏதோ இதாயிட்டு. இப்போ அடுத்த பஸ் வந்து இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2:58, 3 மணி. அடுத்த பஸ் வந்து வரும் 4:30க்கு. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் நான் இப்போ வெயிட் பண்ணேன். ஸோ காய்ஸ், ஃபைனலி ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்தேன். நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கடைசியில் ஒரு துக்கொண்டு தான் வந்துச்சு. அதில் தான் ஏறி பெரிக்குலோவுக்கு போகிறேன் நைட்டுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் வயல். நாங்கள் வந்த ஃபுல்லாக தான் ஃபுல் வயல். இப்போ துக்கொண்டில் வந்து ஏறிக்கேன், அவரோட போகணும்.
மழை துளி போல விழுகிறாய் நீ, மனம் முழுதும் நனைக்கிறாய் நீ. காதல் என்றால் வலிதான் என தெரிந்தும் உன் கனவில் தினமும் கண்ணீராய் நான். வீதிகளிலே உன் சுவாசம், தொடுகாற்றில் உன் வாசனை, இரவெல்லாம் விழிக்க வைக்கும் உன் நினைவே என் துயிலறை.
நான் என்னை விட்டே நடந்தேன், உன் நிழலை மட்டும் அழைத்தேன், உன் பெயர்.
ஸோ காய்ஸ், ஃபைனலி நான் வந்துட்டேன் ஊருக்கு. செம்ம பசி, மார்னிங்லேருந்து சாப்பிடல. ஸோ பர்கர் ஒன்று ஆர்டர் பண்ணேன், அதான் சாப்பிட்டீங்க.
விடாதது. நீ பார்த்த ஒரு நொடியை மீண்டும் நான்.